போக அப்படியே பேட்டி எட்டு எடுங்க.
பொம்பளை யாராவது நல்லா பேசுகிற பத்திரிக்கை பேசுங்கம்மா, பேசி பேட்டி கொடுங்கம்மா. யாரா பேட்டி கொடுங்க, நல்லா பேசுகிற பேட்டி கொடுங்கம்மா.
தண்ணி பத்தி பேச போற நீ தண்ணி பத்தி பேசு.
மாவட்டம் கொடைக்கானல் வட்டாரம்.
ஓகே சொல்லும்போது
மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் மன்னவனூர் தண்ணி வந்து ஒரு மாதம் ஆச்சு. நாங்கள் எந்த ஆஃபீஸ்கிட்ட சொல்லியுமே அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. இப்போ பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் 8 மணி நேரம் நாங்கள் காலையிலேருந்து குடி தண்ணிக்கு வேண்டி போராடணும். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்றைக்கி மதுபான கடைக்கு 10 நிமிஷத்தில் எப்படி நீங்கள் இத்தனை பேர் வந்தீங்க? அப்போ மதுபானத்துக்கு இருக்கிறது குடிநீருக்கு முக்கியத்துவம் கொடுங்க ஆஃபீஸர்ல. எதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க? எம்பிட்டு நேரம் ஆச்சு, நீங்கள் எந்த ஆன்சருமே இன்ன வரைக்கும் பண்ணவே இல்லையே. இப்போ ஊரில் பைப்பு போட்டு 25 வருஷமாச்சு, அது பராமரிப்பு பண்ணியிருக்கீங்களா? பராமரிப்பு பண்ணாதனால தான் ஃபுல்லாக துருப்பிடிச்சி போச்சு. இன்றைக்கி மக்கள் குடி தண்ணிக்கு இவ்வளோ பாடாப்படுறாங்க. குடிக்கிறவன் என்ன பண்ணுறான்? காலையில் 6 மணிக்கு போய் ராவா அடிக்கிறான். யார் பாதிக்கப்படுறது? வீட்டில் உள்ள குழந்தை குட்டி தான் பாதிக்கப்படுறாங்க. பீஸ் கட்ட முடியாமல் பாதிக்கப்படுறாங்க. தண்ணி இல்லாதனால தான் அவனும் அழியிறான், குடும்பமும் அழியுது. இதுலேருந்து எங்களுக்கு கவர்மெண்ட் நல்லா முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்லாட்டி நாங்கள் போராட்டத்தை கைவிடுற மாதிரி இல்லை.
இந்த கோடை குட்டிகளுக்கு ரொம்ப ஆளிமாசமா இருக்கு. வீட்டுல நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியலங்க சார். எங்களுக்கு உயிருக்கு போராட்டமா இருக்கு. எந்த நேரம் எந்த உயிர் போகுங்கிறது எங்களுக்கு சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. இதுக்கு நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். பைப்பு போட்டு கொடுக்கணும். பைத்தியமா அலையிறாங்க. காலையில 6 5 மணி
வந்து வனவிலங்கு அதிகமா இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆகுது எங்களுக்கு பைப் ரெடி பண்ணி கொடுத்தேவோம். அது வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து பராமரிப்பு பண்ணுனா தான் அதை சரி பண்ண முடியும். ஆனா பராமரிப்பே பண்ண கிடையாது இது நாள் வரைக்கும். 30 வருஷம் ஒரு இடத்துல போய் நம்ம பராமரிப்பு இல்லாம இருந்தா அந்த இடம் என்ன நிலைமையில இருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவங்க வந்து எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாது. நாங்க தண்ணி இல்லாம நாங்களும் போராட்டம் போராட்டம்னு போய் பஞ்சாயத்து ஆபீஸ்கிட்ட போய் சொல்லிட்டே இருக்கோம். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது.
இதுல இருந்து நீங்களே பாருங்க, நாங்க 8 மணி நேரம் வெயிட் பண்ணோம், எந்த ஆபீஸ்லயுமே வரல. 10 நிமிஷத்துல நீங்க பத்திரிகைக்காரங்களே வந்துட்டீங்க. அப்ப இதுல இருந்து பஞ்சாயத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க
முன்னாடி இதே போராட்டம் நாங்க பிளிக்கவேங்கிற இடத்துல வச்சு நாங்க எல்லாருமே பண்ணணும். பிடிஓ சார் வந்திருந்தாரு. 2 நாளையில நாங்க இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணி குடி தண்ணி நாங்க கரெக்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குடி தண்ணியே வர்றது கிடையாது. நாங்க அன்றாட செமந்து செமந்து தான் குடிக்கிறோம். ஆனா செமந்து எங்களுக்கு நெஞ்சு வலியா வந்துருச்சு. ட்ரீட்மெண்ட்டுக்காக ஆஸ்பத்திரிக்கு போனா அங்கேயும் தண்ணி கிடையாது. டாக்டர் இங்க இருக்க மாட்டேன்றாங்க, நர்ஸ் ஸ்டாஃபுக்கு இருக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கும் குடிநீருங்கிறது ஒண்ணு இருந்தா தானே அவங்களும் அங்க உயிர் வாழ முடியும். அப்ப அவங்களுக்கே அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலங்கிற போது அப்புறம் மக்கள் என்ன பண்ண முடியும்? நாங்க ஏஎன்சி கூட்டிட்டு போறோம். ஏஎன்சி பாக்குறதுக்கு அவங்க ஒரு பாத்ரூமுக்கு போனாலும் கூட அவங்களுக்கு ஒரு குடிநீர் இல்லாதனால, ஒரு தண்ணி வசதி இல்லாதனால ஏஎன்சியும் நாங்க கண்காணிக்க முடிய மாட்டேங்குது.
இப்ப நாங்க இருக்கிற ஏரியாவில தான் ஸ்கூல், பால்வாடி எல்லாமே இருக்கு. எல்லாமே பாதிக்கப்படுது.
எல்லாமே
இது எந்த பஞ்சாயத்துல வருதுமா? பஞ்சாயத்து தலைவரை பார்த்தீங்களா?
தலைவர்கிட்ட இல்ல, எதுக்குமே ஒரு முடிவே கிடையாது எங்களுக்கு.
ஆபீசரு கிளார்க்கை போய் பார்த்தீங்களா?
கிளர்க்கை போய் பார்த்து இன்னைக்கு காலையில நாங்க இப்ப எல்லாமே பஞ்சாயத்து ஆபீஸ் எல்லாம் பூட்டிட்டு தான் சார் வந்திருக்கோம் இங்க. ஆனா அங்க பூட்டி நாங்க அங்க உட்காந்ததுக்கு எங்களுக்கு சரியான பதிலே யாரும் சொல்லல. கிளர்க் வந்திருக்காரு, கிளர்க்கு எங்ககிட்ட சரியான பேச்சுவார்த்தை நடத்த கிடையாது. அதுக்கு மேற்கொண்டு தான் நாங்க இங்க ஒயின் ஷாப்பை வந்து அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க இங்க கிளம்பி வந்திருக்கோம்.
சார், இது ஒரு முறை மட்டும் ஃபர்ஸ்ட் போராட்டம் கிடையாது. வருஷம் ஃபுல்லா நாங்க போராட்டம் பண்றோம். எங்களுக்கு தை மாசி ஃபுல்லா இதே பஞ்சாயத்து தான். இனி இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. வண்டி தண்ணி கொடுக்குறோங்கிற பஞ்சாயத்துக்கெல்லாம் தீர்மானமே கிடையாது. பைப்பை நிரந்தரமா எங்களுக்கு தண்ணி வேணும்.
எங்களுக்கு சுத்தமா பஞ்சாயத்து, எங்களுக்கு பஞ்சாயத்துங்கிறதே வேணாம் சார்.
எங்களுக்கு இங்களுக்கு வந்தா தான் உங்க ஒரு முடிவில் தான் எங்களுக்கு ஒரு வெற்றி ஆக முடியும், ஒரு நிம்மதியாகும்.
வேணும்னா நாங்க இந்த பைப்பு சரி பண்றது, நாங்க வீட்டுக்கு நாங்க ஆளு கொஞ்சம் வரி காசு போட்டு கூட நாங்க பைப்பு சரி பண்ணிக்கிறோம். எங்களுக்கு பஞ்சாயத்துங்கிறதே வேண்டாம், சுத்தமா பஞ்சாயத்துங்கிறதே தூக்கி விட்டுருங்கன்னு நாங்க சொல்றோம்.
அப்படி இல்லை.
பஞ்சாயத்துனால எங்களுக்கு எந்த பிரயோசனமும் கிடையாது. என்ன பிரயோசனம் இருக்கு நாங்க இதை வச்சு நடத்துறதுக்கு? கிளர்க்குன்னு ஒருத்தவங்க எதுக்கு எங்களுக்கு தேவையே கிடையாது.
குளத்துல ஆத்துல
சொன்னீங்க.